Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான ஒரு பாஸ்தா ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பாஸ்தா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். என்றைக்காவது நம்ம டின்னருக்கு ஏதாவது கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியான பாஸ்தா. ரொம்ப வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி சட்டுன்னு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நான் இன்றைக்கி 2 கப்பு பாஸ்தா எடுத்துக்கிட்டு, ஷெல் டைப்பில் இருக்கும் இல்லையா அந்த பாஸ்தா. இதுக்கு வந்து ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அந்த சாஸ்பேனில் வந்து 4 கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இது நல்லா வந்து கொஞ்சம் குக் ஆகணும் இல்லையா, கொஞ்சம் தாராளமாக வந்து எடுக்கிற அளவை விட நல்லா 2 மடங்கு கூட எடுத்துக்கோங்க. அதோட 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் எண்ணெய். ஸோ that நம்மளுக்கு ஒட்டாமல் வரணும், அதுக்காக தான். இப்போ உப்பு எதுக்கு நான் இந்த ஸ்டேஜ் சேர்த்துருக்கேன்னா, நான் கொஞ்சம் அந்த சாப்பிட உடனே அது கொஞ்சம் உப்பு தன்மை இருக்கணும், அதனால தான் அதோட எண்ணெய் வந்து உதிரி உதிரியாக வர்றதுக்காக. ஸோ எனக்கு 4 மினிட்ஸ் கரெக்டாக ஆச்சுங்க குக் பண்ணுறதுக்கு. நல்லா கிளறி விட்டுக்கிறலாம். கீழே வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஃபேன் ஆஃப் பண்ணி பாப்பா.
ஓவர் குக் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஓவர் குக் பண்ணிட்டோம்னா அப்புறம் நம்ம மசாலாவில் இது சேர்க்க உடனே இது உடஞ்சிரும். அப்புறம் வந்து பிசு பிசுன்னு ஒட்டும், அப்புறம் சாப்பிட பிடிக்காது இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறனால. ஸோ நம்மளுக்கு கரெக்டான அளவில் குக் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. ஒரு 4 நிமிஷத்தில் இது ஆயிரும். இது 3 பேருக்கு கரெக்டாக வரும் இது சாப்பிட்றதுக்கு இந்த அளவுங்க. இப்போ வந்து நம்ம இதை என்ன செய்யலாம்னா, இப்போ வந்து ஸ்டெயினர் வச்சு ஸ்டெயின் பண்ணிக்கிறலாம். இதை நல்லா வடித்து எடுத்துக்கலாம், தண்ணி எதுவுமே இல்லாமல். அதோட இது ஸ்டெயின் பண்ணிக்கிட்டேன், தண்ணி எதுவும் இல்லாமல் வடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து என்ன செய்யலாம்னா, இதை வடித்ததை வந்து குடிக்கிற தண்ணியில் நல்லா மறுபடியும் மேலே ஒரு வாட்டி ஊற்றிக்கிறலாம். அந்த பிசு பிசுப்பு தன்மை எல்லாமே இல்லாமல் எல்லாம் ஃபுல்லாக ஸ்டார்ச் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ ரிமூவ் பண்ணிட்ட பின்னாடி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறலாம். பாத்திரத்தில் போட்டுட்டு மறுபடியும் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ that நம்மளுக்கு வந்து இது ஒட்டாமல் உதிரி உதிரியாக சாப்பிடணும் வரணும். இப்படி தான் ரெஸ்டாரண்ட்லலாம் செய்வாங்க. ஸோ அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதோட ஒரு 3 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளியும் எடுத்துக்கிட்டு குட்டி குட்டியாக நறுக்கிட்டு, அதோட ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 7-8 பல்லு பூண்டு பற்களும், ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு 1/2 இன்ச்சு சைஸ் இஞ்சியும் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கிட்டேன். அதோட வெங்காயம் நறுக்கி சாப் பண்ணது இது போட்டாச்சு. 2 பச்சை மிளகாவே இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறலாங்க. இப்போ இது நல்லா வதங்கிட்டோம். இப்போ இது நல்லா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கிறலாம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாம் நான் வந்து போடுற வீடியோ எல்லாம் பாருங்கள். அப்படி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. அதோட தக்காளியும் சேர்த்துக்கலாமா? தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோட கொஞ்சம் உப்பையும் பார்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளியை உடச்சி உடச்சி நல்லா சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளிலாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து நல்லா குக் ஆகட்டும். தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா இது பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது வந்து நான் இஃப்தாருக்கு செஞ்சேங்க. நாங்கள் நோம்பு திறக்கிறதுக்கு. உங்களுக்கு நைட் டின்னருக்கு கூட இது யூஸ் ஆகும். இது மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அதோட இதுக்கு சில்லி பவுடர் வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கிட்டேன். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். ஸோ அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் கரெக்டாக இருந்துச்சு. அதோட ஒரு 2 ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த மசாலா பச்சை வாடை போகணும் இல்லையா, அதோட 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வந்து இந்த மசாலா வந்து வேகட்டும். இது நல்லா வெந்துட்ட பின்னாடி இந்த மசாலா நல்லா வேகணுங்க. நல்லா இந்த தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிட்ட பின்னாடி நம்ம வந்து இது மிளகு வந்து மிளகு தூள் இருக்கு இல்லையா, அதுவும் அரை ஸ்பூனு அரை டீஸ்பூன் மிளகு தூளையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரை ஸ்பூன் மிளகு தூள், அரை ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்தாச்சு காரத்துக்கு. இப்போ இது நம்ம நல்லா வந்து இப்போ போட்டுடலாமா? இந்த பாஸ்தாவை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே நல்லா கீழேருந்து மேலே மேலேருந்து கீழே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். சுவையான பாஸ்தா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். அதோட கொத்தமல்லி இலையும் தூவி போட்டு எடுத்து சாப்பிட்டா போதும். சூப்பராக சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதுவும் நல்லா சூடாக சாப்பிடணும், ரொம்ப டேஸ்டியாகும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இது மாதிரி ஒரு நெக்ஸ்ட் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்டியான ரெசிபியோட மீட் பண்ணலாம். நல்ல காரசாரமான சுவையான சுட சுட பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.